ஒரு நாள் புத்தர் மற்றும் அவரின் சீடர்கள் ஒரு அடர்ந்த காட்டு வழியாக பயணித்துக் கொண்டிருந்தனர். அதிகாலை நேரம். மரங்களின் இலைகள் மீது பனித்துளிகள் இன்னும் உறைந்திருந்தன. அந்த அமைதியை உடைத்தபடி ஓர் மெதுவான துடிப்பு ஒலி புத்தரின் கவனத்தை ஈர்த்தது. அருகில் சென்று பார்த்தபோது சிறிய ஒரு பறவை வலது சிறகை முறித்துக்கொண்டு நடுங்கிக் கொண்டிருந்தது. அதன் கண்களில் பயமும் வலியும் கலந்திருந்தது. சீடர்கள் அதை பார்த்து, குருவே, இது இயற்கையின் நடை. இதை மாற்ற நாமால் என்ன செய்ய முடியும் என்றார்கள். ஆனால் புத்தர் மெதுவாக புன்னகைத்தார். இது இயற்கை அல்ல, இது நம் கருணையை சோதிக்கும் ஒரு தருணம் என்று கூறி அந்த பறவையை மிகுந்த அக்கறையுடன் தனது கைகளில் ஏந்தினார். அவர் அருகில் இருந்த மரத்தடியில் அமர்ந்து கிழிந்த இலைகளை பயன்படுத்தி பறவையின் சிறகை சிகிச்சை செய்தார். அதன் மீது மெதுவாக காற்றை ஊதியும் கைகளின் வெப்பத்தால் அதை நிம்மதிப்படுத்தியும் இருந்தார். பறவையின் சுவாசம் மெதுவாக சமநிலையில் திரும்ப ஆரம்பித்தது. சீடர்கள் அதை பார்த்து கொண்டிருந்த போது அவர்கள் உள்ளத்தில் ஏதோ ஒன்று மாறியது. குருவே, ஒரு சிறிய பறவைக்காக இவ்வளவு பரிவா என்று அவர்கள் கேட்டனர். புத்தர் பறவையை மடியில் வைத்து சொன்னார், உயிர் சிறியது என்று கருணை குறையக்கூடாது. அவன் வலியை நாம் உணர முடிந்தால் நம்முள் மனிதத்துவம் உயிரேற்படும். சில மணி நேரங்களுக்குப் பிறகு பறவை பலம் பெற்றது. புத்தர் அதை தனது கைகளில் உயர்த்தி வானத்தை நோக்கி விடுதலை செய்தார். அது சிறகு அடித்து பறந்தது. அந்த தருணத்தில் சீடர்களின் கண்களில் ஒரு மிருதுவான உணர்ச்சி ஏற்பட்டது. ஒரு பறவை பறந்தது. ஆனால் அவர்களின் உள்ளங்களே லேசானது. புத்தர் மெதுவாக சொன்னார், கருணை என்பது பிறரை காப்பதே அல்ல, நம்முள் இருக்கும் கறைகளை கரைத்து நம்மையே காப்பது. Subscribe, like, share, comments. நாளை நல்ல ஒரு கதையில் சந்திப்போம்.